அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு 72 சென்ட்டுங்க. தார் ரோடு பேசிங்லேயே வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.75 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. சூப்பர் செம்மண் பூமிங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி வருங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பின்னாடி ரோடு தானுங்க, வாய்க்கா ரோடுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டி அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி வருங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துலலாம் வரும் கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி தோப்பு பண்ணியிருக்காருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா நல்லா கரும் சர்க்கரையாட்டு நல்லா சக்க சவேல்னு இருக்குங்க பூமி. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் மக்காணி. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 72 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப அருகாமையிலேயே இருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர்லேயே அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சாரி, 2-2.5 கிலோமீட்டர் தான் வருங்க. தார் ரோடு பேசிங்லேயே வந்துடுங்க. வாஸ்து முறைப்படி கிழக்கு பூமியாக வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அட்டகாசமான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 72 சென்ட்டுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்துடுங்க. சூப்பரான பூமிங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.